உங்கள் பான் கார்டு வெறும் அடையாள அட்டை மட்டுமல்ல, உங்கள் முழு நிதி தேவைக்கான மாஸ்டர் சாவி. வங்கிக் கணக்கை திறப்பது முதல் கடன் வாங்குவது, வருமான வரி தாக்கல் செய்வது வரை எல்லா இடங்களிலும் இது தேவைப்படுகிறது. இப்படி அனைத்து விஷயங்களுக்கும் தேவைப்படும் பான் கார்டு மூலம் மோசடி கும்பல் உங்கள் பான் கார்டை பயன்படுத்தி கடன் வாங்கினால் உங்களுக்கு அது பற்றி ஒரு சிறிய குறிப்பு கூட கிடைக்காது. இந்த மோசடியில் இருந்து நீங்கள் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தற்போது பார்க்கலாம். பான் மூலம் மோசடியாக பெறப்படும் கடன் காரணமாக உங்களது சிபில் மதிப்பு மிகவும் பாதிக்கப்படும். எதிர்காலத்தில் எந்த கடனும் பெற முடியாத அளவிற்கு இது வழிவகுக்கும். எனவே 2 அல்லது 3 மாதங்களுக்கு ஒருமுறை கண்டிப்பாக உங்களது சிபில் மதிப்பை பரிசோதிக்க வேண்டும். அதேபோல் உங்களுக்கே தெரியாமல் ஏதேனும் ஒரு கடன் இருந்தால் உடனடியாக சிபில் பியூரோவை அணுகி இது தொடர்பாக புகார் கொடுத்து அந்த வங்கிக்கு அழைப்பு விடுத்து இது மோசடி நடந்துள்ளதாக தெரிவிக்க வேண்டும். முடிவு எதுவாக இருந்தாலும் அவ்வப்போது உங்களது சிபில் ஸ்கோரை நீங்கள் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். உங்களது பான் கார்டை வேறு யாராவது பயன்படுத்துகின்றனரா என்பது தொடர்பாகவும் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என கூறப்படுகிறது.